Hi friends, welcome to AS home. Today வீடியோவில் நம்ம வீட்டு பாவக்காயில் எப்படி ரொம்ப சுவையாகவும் கசப்பே இல்லாமலும் பாவக்காய் காரக்குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள். பாவக்காயை ரொம்ப குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கையளவு, இஞ்சி, பூண்டு, தக்காளி, பெரிய வெங்காயம் ஒரு சின்ன துண்டளவு புளி ஊற வச்சது. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டு செடி பாவக்காய் கசப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியான அளவு இருக்கிறதுனால நான் டைரெக்டாக ஃப்ரை பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுறேன். சப்போஸ் உங்கள் வீட்டு பாவக்காய் ரொம்ப கசப்புத்தன்மையாக இருக்குது, இல்லை கடையில் வாங்குகிற பாவக்காய் ரொம்ப கசப்புத்தன்மையாக இருக்குது, நல்லெண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸாக பண்ண. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் இது எல்லாமே போட்டு நல்லா வதங்கும் போதே 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். குட்டியாக நறுக்கி வச்சிருக்கிற பாவக்காயும் இந்த ஸ்டேஜில் நான் உள்ளே போடுறேன். கசப்புத்தன்மை அதிகமாக இருந்தால் நீங்கள் நல்லெண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அந்த பாவக்காயை இதுக்குள்ளே இந்த ஸ்டேஜில் கொட்டிக்கிங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு துளி கூட கசப்புத்தன்மையே இல்லாமல் ரொம்பவே சுவையாகவும் அது என்ன காயினே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. இப்போ இந்த பாவக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வேகணும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 கையளவு சின்ன வெங்காயம் எண்ணெய் விட்டு வதக்கிக்கிங்க. கூடவே பூண்டு, இஞ்சி, மிளகாய் இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தான் ஒன்று பின்னாடி ஒன்று எல்லாமே போடணும். இப்போ ஜீரகம், சோம்பு, பட்டை, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 10லிருந்து 12 மிளகு அதையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிங்க. கூடவே மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், தனியாத்தூள் இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 1 மினிட் முன்னாடி இந்த மாதிரி தேங்காய் துருவல் இல்லைன்னா ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 4 பொட்டுக்கடலை பாருங்கள், இந்த கொஞ்சம் அளவு பொட்டுக்கடலை இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஒரு ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி பாவக்காயை நல்லா எண்ணெயிலேயே வதக்க விட்டுருக்குறோம். அதுவும் நல்லா வதங்கி இருக்கும். இந்த மசாலா ரெடியான உடனே பாவக்காய் ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதையும் உள்ளே கொட்டிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாவக்காய் கசப்புத்தன்மை அதிகமாக இருந்தால் நீங்கள் நல்லெண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் உள்ளே போட்டிங்கன்னா இவ்வளோ நேரம் வேக விட தேவையில்லை. ஒரு 10 to 15 minutes வெந்த உடனே நம்ம இந்த மசாலாவை உள்ளே கொட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். அதிகமாக தண்ணி விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டு இந்த புளிக்கரைசலும் தண்ணி அதிகமாக இல்லாத மாதிரி கொஞ்சமாக விட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு குட்டி கப்பில் தான் நான் இந்த புளிக்கரைசல் எடுத்திருக்கிறேன். புளி இந்த அளவுக்கு இருந்தாலும் தண்ணி அவ்வளோதான் விட்டுருக்கேன். இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் இது மேலே விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி குழம்புக்கு எல்லாமே நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றுறமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேம் டைம் குழம்பு கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடக்கூடாது. இந்த நல்லெண்ணெய் பிரிஞ்சு நமக்கு எண்ணெய் லைட்டாக தெரியணும் அந்த குழம்புல. அப்போ தான் அந்த பாவக்காய் குழம்புனுடைய டேஸ்ட் சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? சுற்றியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கணும். எப்போவுமே இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது தண்ணி அதிகமாக விடாமல் நம்ம ஊற்றுற தண்ணி ஆல்மோஸ்ட் ட்ரை ஆகி அந்த எண்ணெய் மட்டும் மேலே மிதங்கணும். இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதில் நீங்கள் எந்த விதமான சர்க்கரையும் ஆட் பண்ண தேவையில்லை. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காது. நாட்டு பாவக்காய் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புல இருக்கிற காயை குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு கசப்பு தன்மையே இருக்காது. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.